இந்தா, இது ஆர்டர் எடுத்துக்கோ.
ஆ சரி. டேய், ரொம்ப அமைதியா இருக்கு ஏப்பா, அதனால என்ன பண்ற, ரேடியோல ஒரு நல்ல பாட்டா போட்டு விடுமாப்ல.
ஆமாப்பா, பாட்டு சத்தம் கேட்டு புதுசா கடை வந்திருக்காங்கன்னு கூட்டம் நம்ம கடைக்கு வரும். ஏதாவது பாட்டை போட்டுட்டு கதிரு.
போட்டுட்டா போச்சு.
டேய், நம்ம இளையராஜா பாட்டா போட்டு விடல.
ஆ போடுறேன்டா, போடா.
தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
அண்ணனும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள்.
ஏய், நோக்கட்டும் நோக்கட்டும், அப்பதான் அன்பு உள்ள நல்லா டெவலப் ஆகும்.
தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
தம்பி, தம்பி.
அக்கா.
என்ன தம்பி இப்படி கல்லாப்பட்டியில உட்காந்து கனவு கண்டுகிட்டு இருந்தா எப்படி?
கல்லாவுல உட்காந்து சாதாரண கனவு தான் காணக்கூடாது. தம்பி காண்றது காதல் கனவுல.
அக்கா, நீங்களா எப்போ வந்தீங்க?
கதிரு, நீ முதல் சரணத்துக்கு டூயட் பாட போனல, அப்பவே நாங்கெல்லாம் வந்துட்டோம்.
அஷோ, சரிக்கா, சொல்லுங்க என்ன வேணும்?
அதான் மணி 4 ஆயிடுச்சுல்ல, அதான் ஒரு டீயை போட்டு போலான்னு வந்திருக்கோம்.
சேட்டா சேட்டா, 5 டீ.
சொல்லுங்க தம்பி. சரி தம்பி.
உட்காருங்கக்கா.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் தம்பி. அப்புறம் என்ன தம்பி விஷயம்?
அக்கா, நானே உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். ஹோட்டல் திறப்பு விழாக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக ருக்மணி அம்மாவை கோயில பார்க்க போயிருந்தேன்க்கா.
சரி.
அங்க பார்க்க போன இடத்துல
மாரி, புவனா, நந்தினி எல்லாரும் என்கிட்ட வந்து பேசினாங்கப்பா. நீங்க என் மருமக தனத்தை விரும்புறதா அவங்க சொன்னாங்க.
நான் தனமா மேல வச்சிருக்கிறது உண்மையான காதல் தான். அது என்னைக்குமே மாறாது. அதுதான் நான் இந்த கோயில வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குற சத்தியம்.
அம்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் யோசிச்சு பதில் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுங்கன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்துட்டேன்க்கா.
அப்பா முருகா.
அக்கா.
அப்புறம் என்ன தம்பி, ருக்மணி அம்மாவே பார்த்து இந்த விஷயம் நல்லபடியா நடக்கட்டும்னு சொன்னாங்கன்னா அந்த கடவுளே வரம் கொடுத்த மாதிரி தானே தம்பி.
ஆ
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்க காதல் கண்டிப்பா நிறைவேறும். அதனால எங்களால முடிஞ்சா நாங்களும் ருக்மணி அம்மாட்ட பேசுறோம்.
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
வாழ்த்துக்கள் கதிரண்ணா.
ஆ, தேங்க்யூம்மா.